இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மேசராசி அவங்களுக்கு குரு பயிற்சி பலாபலன்கள், அற்புதமான பலன். மேசராசி அன்பர்களுக்கு நல்ல விஷயம் என்ன தெரியுங்களா? மொத்தம் முதல்ல சொல்ல போகிறது கூட்டு, கூட்டாளி, திருமணம், பார்ட்னர்ஷிப். இது காம்ப்ரமைஸ் ஆகிற நேரம். பொதுவாகவே நிறைய நேரம் டீலிங் நடக்கிற நேரம், பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட எக்ஸ்பென்ஷன் நேரம், அவ்வளோ சொல்லிகிட்டே போகலாம். இதெல்லாம் ப்ளஸ் பார்த்திங்கன்னா முக்கியமாக ஒரு பாக்யாதிபதி, பாக்யாதிபதி வேலையை செஞ்சாகணும் இல்லையா? இந்த பாக்கியஸ்தானத்துக்கு உண்டானதை பார்க்கணும். இதெல்லாம் ப்ளஸ். Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மேசராசி அவங்களுக்கு குரு பயிற்சி பலாபலன்கள், அற்புதமான பலன்கள் என்னென்ன. ஏழரை சனி இருக்குன்னு பயமுறுத்திட்டாங்க நிறைய பேர். ஃபஸ்ட்டு நல்ல விஷயத்தை பார்ப்போங்க. எந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலையும் ஒரு நல்ல விஷயம் இருக்கும், அதை நம்ம விருத்தி பண்ண பார்ப்போம். அதுக்கு இந்த மைனஸ்ன்னு சொன்னாங்களே, அதுக்கு என்ன பரிகாரம் பார்ப்போமே. அப்போ பாசிட்டிவை நோக்கி போவோம். பாசிட்டிவான விஷயங்கள் எண்ணற்றது இருக்குது, அதை நம்ம செயல்படுத்துவோம். ரைட். புதுசாக அந்த சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் இதை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு மேசராசி அன்பர்களுக்கு நல்ல விஷயம் என்ன தெரியுங்களா? மொத்தம் முதல்ல சொல்ல போகிறது கூட்டு, கூட்டாளி, திருமணம், பார்ட்னர்ஷிப், இதில் வெற்றி. அப்போ ஃபஸ்ட்டு திருமணம். நிறைய பேர்த்துக்கு திருமணம், அந்த வயது இருக்கிறவங்களுக்கு திருமணம் இருக்கா இல்லையா, எட்டா கனியாக இருந்தது. இனி வாழ்வில் சுபிட்ச நிலை வந்தாச்சு. மேசராசிக்காரங்களுக்கு திருமணம் ஆகுமா இல்லையான்னு பல சந்தேகங்கள் வந்துருச்சுங்க. இப்போ திருமணம் நடக்க காலகட்டம். உங்கள் குரு பகவான் மூன்றாம் வீட்டுக்கு சென்று ஏழாம் வீட்டை பார்க்கணும். சந்திரனுக்கு ஏழில், சந்திரனுக்கு ஒன்பது பதினொன்று லாபஸ்தானத்தை பார்க்கணும். திருமண யோகம் வெகுவாக உண்டு. திருமணம் நடக்கும் காலகட்டங்கள் நிறைய நேரம் நீங்கள் இருக்குன்னு சொல்லி அவங்க இல்லைன்னு சொன்னது, அவங்க ஓகே சொல்லி உங்களுக்கு செட் ஆகாமல் இருந்து பல குழப்பங்கள் நடந்தது. இப்போ குழப்பமே இல்லை. திருமண வரன் நிச்சயமாக முடியும். மனதுக்கு பிடித்த வரனாக இருக்கும், சுபமாக முடியும். திருமண வரன் பார்க்கும்போது நட்சத்திர பொருத்தம் பார்த்தாலும் கட்ட பொருத்தங்கள், தசாபுத்தி பொருத்தங்கள் அதையும் பார்த்துக்கங்க. அது ரொம்ப முக்கியம். இதை ஒரே ஒரு சூட்சம் மட்டும் எப்பவுமே எல்லாத்துக்கும் அட்வைஸ் பண்ணுறது, முகூர்த்த நாள் அந்த திருமண ஆணுக்கும் அந்த பெண்ணுக்கும் தகுந்த இது. இதை விட்டுட்டு சொந்தக்காரங்க வெளிநாட்டிலேருந்து வரணும், வயசானவங்க எந்திரிப்பாங்களா இல்லையா, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. அந்த முகூர்த்த லக்னம் ரெண்டு மணி நேரம் நிற்கும். அதில் அந்த கரெக்டாக அந்த நேரத்தில் ஆண் பெண் அந்த இவங்களுக்கு தகுந்த மாதிரி பொண்ணுங்க, அதாங்க சுச்சமம். பல தோஷமுள்ள ஜாதகத்துக்கு இது நடந்துடும். நிறைய பேர்த்துக்கு கோயிலில் பார்த்திங்கன்னா கல்யாண மண்டபத்தில் தான் வைக்கக்கூடாது, கல்யாண மண்டபத்தில் வைக்கக்கூடாது, கோயிலில் வைக்கணும்னு வந்து நிற்கும். அப்போ அதெல்லாம் விசாரிச்சுக்கணும் எங்கன்னு. ரைட். நிறைய கூட்டு பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது, தொழில் சம்மந்த கூட்டு கூட்டு தான் ஆதாயம். பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். திருமண வாழ்க்கையில் நிறைய பேர் கணவன் மனைவி சண்டை சச்சரவு சேர்ந்து பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். காம்ப்ரமைஸ் ஆகிற நேரம் பொதுவாகவே நிறைய நேரம் டீலிங் நடக்கிற நேரம், பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட எக்ஸ்பென்ஷன் நேரம், அவ்வளோ சொல்லிகிட்டே போகலாம். இதெல்லாம் ப்ளஸ் தாங்க. ஒவ்வொன்றா பார்ப்போம். ரைட். ஃபஸ்ட்டு வேலை சம்மந்தப்பட்டது. வேலையில் யோகமான காலகட்டம். ஏன்னா ஆறுலேருந்து கேது விலகுது.
அப்போ ஆறாம் இடத்துக்கு சனி பார்க்குது. சனி ஒரு இடத்த பார்க்குதுன்னா அந்த இடத்த உறுதியாகுன்னு அர்த்தம். இப்போ வேலை உறுதி, வேலை இல்லாதவருக்கு வேலை கிடைக்கும் காலகட்டங்கள். ஆறாம் இடத்துக்கு சனி பார்த்துச்சு, அப்போ வேலை உறுதி. இந்த வேலை எதிரிகள் விலகுவார்கள். ரொம்ப நாள் தொந்தரவு கொடுத்தவங்க, தொல்லை கொடுத்தவங்க விலகுவாங்க. இப்போ இன்னொரு என்ன நடக்குதுன்னா, வேலை உறுதியாயிருச்சு, வேலை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும், இந்த ஏழரை சனியோட தாக்கம் உண்டு. ஆனால் வேலை இருக்குது, உங்களுக்கு பிடித்த மாதிரி இருக்கும், சம்பளம் உறுதியாகும், அதை அடுத்த படிநிலைக்கு போகிற மாதிரி இருக்கும். ஒரு சிறு மாறுதல் இருக்குது வேலையில். மூணில் இருக்கிற குரு என்ன பண்ணுவார்னா வேலை மாறுதலுக்கு தூண்டிகிட்டே இருப்பார். மூணாம் இடம் மாற்றம், ஏதோ பண்ண மாற்றலாம். அப்போ ப்ராஜெக்ட் மாறுறது, இடம் மாறுறது, இது மாதிரி இடம் மாற்றம், அதன் மூலம் வளர்ச்சி. இப்போ குறிப்பாக ஒரு சில தொழில் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப யோகமாக இருக்கும். கலைத்துறையினர், சினிமா சம்மந்தப்பட்டது, டிரான்ஸ்போர்ட் துறை சார்ந்த சந்தவங்க சேர்ந்தவங்க, அந்த வண்டியில் ட்ராவலிங், பிஸ்னஸ் ட்ராவலிங் சம்மந்தப்பட்டது பண்ணுறவங்க, ரியல் எஸ்டேட் அமோகமாக இருக்கும். இப்போ பார்த்து மைண்ட் செட்டே பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணுறேன், சினிமா துறை, யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறது, இன்ஸ்டாகிராம், இந்த மாதிரி இதே சிந்தனையாக இருக்கும். ட்ராவல்ஸ் ஆக மொத்தம் இவங்களுக்குலாம் வளர்ச்சியான படிநிலை உண்டு. மற்றவங்களுக்கு இல்லைன்னு சொல்ல, இதெல்லாம் இன்னும் நல்லாயிருக்கும். ரைட். அப்போ வேலை சம்மந்தப்பட்ட ஒரு சிலர் வெளிநாடு போகலாமா, வெளிநாட்டு உள்ளே வரலாமா, இந்த மாதிரி சிந்தனைகள் வரும். வெளிநாட்டு வாய்ப்பும் உண்டு, உள்நாட்டு வாய்ப்பும் உண்டு. வெளிநாட்டில் இருக்கிறவங்க இப்போ தான் ட்ரை பண்ணுவாங்க மாறி மாறி. விசா சம்மந்தப்பட்ட ப்ராசஸ் கொஞ்சம் நல்லபடியாக நடக்கக்கூடிய காலகட்டம் உண்டு. லக்ன ரீதியாகவும் பார்க்கணும். அப்போ லாங் டேர்மாக ஷார்ட் டேர்மாங்கிறது லக்ன ரீதியாக தசாபுத்தி ரீதியாக முடிவெடுக்க வேண்டியது. ஆக வெளிநாட்டு பயணங்கள் உண்டு. இடமாற்றத்தின் மூலம் ஆரோக்கியமாக இருக்கும், ஒரு வளர்ச்சியை கொடுத்துருக்கும். இப்போ முக்கியமானது, நான் ஒரு மாணவர்களுக்கு சொல்லிவிட்டு நான் அடுத்தது நான் பிஸ்னஸ்க்கு போகணும். மாணவர்களுக்கு யோகமான காலகட்டம். இப்போ இந்த படித்து முடித்த கேம்பஸ் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறவங்க தைரியமாக அட்டன் பண்ணுங்கள். நல்ல வேலை, நல்ல இது பொருளாதார ரீதியாக கிடைக்கும். அந்த கொஞ்சம் டஃப்பாக எக்ஸாம் கிளியர் பண்ணி பொருளை போகிற மாதிரி இருக்கும். ஆனால் வேலை உறுதியாயிரும். கடைசி வரைக்கும் போராடிடுங்க, ஆனால் வேலை கிடச்சிரும். சம்பளம் ஆரம்பத்தில் நம்ம ரொம்ப பெருசாக எதிர்பார்க்க வேண்டாம். நல்ல கம்பெனியாக உள்ள என்ட்ரி கிடச்சிருதா அப்படின்னு உள்ள என்ட்ரி ஆயிருங்க. நிறைய அரியர் வைத்த மாணவர்கள் கொஞ்சம் திருப்பி இந்த டைம் அட்டன் பண்ணிடுங்க, நிறைய இது கிளியர் பண்ண வாய்ப்புண்டு. மூன்றில் குரு வரும்போது எழுத்து தேர்வில் வெற்றி பெற வாய்ப்புண்டு. ஏன்னா இவர் பார்த்திங்கன்னா முக்கியமாக இவர் பாக்யாதிபதி. பாக்யாதிபதி வேலையை செஞ்சாகணும் இல்லையா? இந்த பாக்கியஸ்தானத்துக்கு உண்டானதை பார்க்கணும். இதெல்லாம் ப்ளஸ். சரி, பூர்வீக சொத்து பிஸ்னஸ் இருக்குது. அதுக்கு முன்னாடி ஹெல்த்தை பற்றி பேசிட்டு போயிடுறேன், ஏன்னா அது கொஞ்சம் முக்கியமான விஷயம். பன்னிரெண்டில் இருக்கிற சனி பகவான் ரெண்டாம் இடத்தை பார்க்குறார், ஆறாம் இடத்தை பார்க்குறார், அது மட்டுமா ஒன்பதாம் இடத்தை பார்க்குறார். ரெண்டு ரெண்டாம் இடத்தை கண் பல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தொந்தரவு சிறிதாக வந்து போகும். அதாவது கண்ணில் தண்ணி வடியுது, பல் தொந்தரவு இது வந்து போகும். பேச்சில் பார்த்திங்கன்னா நகைச்சுவையாகவும் இருக்கும், மற்றவங்கள கொஞ்சம் குத்தி காட்டுற மாதிரி ஆயிரும். பேச்சில் கவனம். குடும்பம், குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயம் முக்கிய முடிவுகள் நிறைய எடுக்க வேண்டியிருக்கும். பொருளாதார ரீதியாக முடிவுகள் நிறைய வருது. அந்த முடிவுகள் எடுக்கும் கலந்து ஆலோசனை செய்து டிஸ்கஷன் பண்ணி எடுங்க. தனித்த முடிவு வேண்டாம்.
ரொம்ப முக்கியம். தனித்த முடிவு வேண்டாம், இந்த ஒரு டிஸ்கஷன் பண்ணிக்கிறது பெட்டர். தொலைதூர பயணங்கள் இருக்குது. தொலைதூர பயணங்கள், பணம் கொடுக்கல் வாங்கல்கள் நிறைய நடக்கும். இந்த நேரத்தில் அதெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். ஹெல்த் வைஸ் பார்த்திங்கன்னா அஜீரணம் சம்மந்தப்பட்டது, உணவு சம்மந்தப்பட்டு பார்த்துக்கோங்க. இந்த வயதானவங்க நிறைய பேர் இருக்கிறவங்க அவங்க ஒரு மாஸ்டர் செக்கப் எடுத்துக்கிறது பெட்டர். சரி, நம்ம நல்ல விஷயத்துக்கு போவோம். இப்போ ரொம்ப நாளாக பார்த்திங்கன்னா தொழில் பிஸ்னஸை எக்ஸ்பேன்ஷன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். பிஸ்னஸ் ரீதியாக டெவலப்மெண்ட் வருமா அப்படின்னா பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் உண்டு, பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் நடக்க போகுது. இத்தனை நாளாக செலவு பண்ணதுக்குள்ள அறுவடை எடுக்க போகிறீங்க. ஒரு நாள் செலவு பண்ண சார் பணம் வருமா வரலையா, இவ்வளோ செலவு பண்ணிட்டோம், அதற்குள்ள அறுவடை எடுக்கும் நேரம். வேலைக்காரர்கள் நல்லா உங்களுக்கு தகுந்த வேலைக்காரங்க கிடப்பாங்க. நேரத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி ஓப்பன் ஆகும். இப்போ தான் ஒரு ஒரு சின்ன சூட்சம் வந்து நிற்கும். ஆல்ரெடி ஒரு கடை டெவலப் பண்ணிட்டோம், திடீர்னு ஒருத்தர் வந்து நீங்கள் இதை எடுத்துக்கங்கிறார் ஒரு சிலர். இன்னொரு சிலர் வந்து எனக்கு இந்த ப்ராஜெக்ட் ஃபீல்டே வேறங்க, திருப்பி கொடுக்குறாரு, ஆனால் நல்ல இதாக தெரியுது எடுத்துக்கலாமா சார், நான் பண்ணுற அதே சினாரியோ அதே இது வேறு டிஸ்ட்ரிக்டில் வேறு மாநிலத்தில் வேறு ஸ்டேட்டில் கிடைக்கிது, பண்ணலாமா? வெளிநாடு லிங்க் லிங்க்கெல்லாம் வருது, பண்ணலாமா? பொதுவாக இதை மாதிரி பார்க்கும்போது லக்ன ரீதியாக தசாபுத்தி ரீதியாக மற்ற அமைப்பையும் சேர்த்து பார்க்கணும். கோச்சாரம்ங்கிறது ஆசை சம்பவத்தை கொடுக்கும். பட் ஃபைனல் டிசிஷன் லாங் டேர்மாக ஷார்ட் டேர்மாங்கிறது அங்கே பார்த்து டிசிஷன் எடுக்க வேண்டியது. அதனால் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது இந்த எடுத்துக்கோங்க. சரி, கோச்சாரத்தில் என்னென்ன சொல்லுதுன்னா விளம்பரம் கொடுத்தல், நோட்டீஸ் போர்டு கொடுத்தல், interest Instagram, Facebook, digital marketing, யூடியூப்பில் விளம்பரப்படுத்துதல், ஆஃபரில் கொடுக்குதல், இது மாதிரி பல விஷயங்கள் சொல்லுது. அதெல்லாம் கொடுத்து டெவலப் பண்ண வேண்டிய காலகட்டம் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்த்திங்கன்னா அந்த ஒரு வம்பு வழக்குகள் ஒரு ஒரு சிலருக்கு மட்டும் ஓகே, கோர்ட்டு கேஸ்லாம் இருக்குது சார், காம்ப்ரமைஸ் ஆகுமா சால்வ் ஆகுமா? இப்போ காம்ப்ரமைஸ் ஆக வாய்ப்புண்டு, வெற்றி பெற வாய்ப்புண்டு. பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்டதில் ஆதாயம் உண்டு. ஃபிக்ஸ்டு டெபாசிட், இன்சூரன்ஸில் ப்ராஃபிட். இப்போ எதில் கவனமாக இருக்குன்னா ஷேர் மார்க்கெட் தவிர்க்கணும். ஷேர் மார்க்கெட் சம்ம ஏன்னா அஞ்சாம் இடத்துல கேது. ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்ட லாங் டேர்ம், லாங் டேர்ம்னா பரவாயில்ல, ட்ரேடிங் அந்த ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன் சொல்லுவாங்க இல்லையா, அது ஃபாரெக்ஸ் சம்மந்தப்பட்டது ரெக்கமெண்டபிள் கிடையாது. இப்போ தான் ஏமாற்றம் அடையும். அஞ்சில் கேது பகவான் இருக்கும் பொழுது ஆசையை தூண்டும், முடிவுகள் தவறாக வாய்ப்புண்டு. ரொம்ப ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஸ்ட்ரிக்டாக இருக்கும். நிறைய பேர் வந்து பிட்காயின் பற்றி கேட்குறாங்க. பிட்காயின் பற்றி ஷேர் மார்க்கெட் அஸ்ட்ராலஜின்னு இருக்குது, அதில் பிட்காயினுக்கு உண்டான அமைப்பே அதில் வரல. ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்ன, இது ஆர்பிஐ பேங்க்னா ஆர்பிஐ சொல்கிறோம், ஷேர் மார்க்கெட்னா சிபின்னு சொல்கிறோம். உங்கள் பிட்காயினுக்கு யாருங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்ன, டேக்ஸேஷன் என்ன, எது கேட்டாலும் இல்லை. ஆனால் டெவலப் ஆகும், டெவலப் ஆகும், மாறும், உறுதியற்ற இல்லையா? அதனால் பொதுவாக அந்த மாதிரி அம்சம் இல்லை. இந்த நேரத்தில் மேசராசி அகல அகலக்கால் வைக்க வேண்டாம். அப்புறம் சொத்து நகை வாங்கலாம். அதோட குறிப்பாக சொத்து வாங்க, வண்டி வாகனம் இடம், சொத்துக்கள் வாங்க, ஒன்றை விற்று இன்னொன்று வாங்குற யோகம். இந்த வண்டி வாகனத்தில் சொத்தாக எப்படி வரணும்னா அதை வாடகைக்கு விட்டு ட்ராவல்ஸ் நடத்துறவங்களும் சொத்தாக வரும்.
மற்றவங்களுக்கு ஒரு பயணம் சம்மந்தப்பட்டது தான். இதெல்லாம் பெனிஃபிட்டாக இருங்க. உறவுகள் சம்மந்தப்பட்ட, ரத்த சம்மந்தப்பட்ட உறவுகள் இப்போ தான் பேச்சுவார்த்தைகள் நன்றாக மீண்டு வர வாய்ப்புண்டு. பிரிந்தவர்கள் ஒன்று சேர வாய்ப்புண்டு. ரொம்ப நாளாக மனஸ்தாபம் இருந்து பிரிஞ்சிட்டோம் பேசலான்னு அவங்களுக்கு உண்டு. ரைட். ஒரு சில எண்கள் பரிகாரங்களுக்கு அதையும் சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜினா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ரைட். குறிப்பாக இப்போ முக்கியமான விஷயம்னா குலதெய்வம் சம்மந்தப்பட்ட விஷயம் கவனம். அஞ்சலிக்கு எது வரும், குலதெய்வம் சம்மந்தப்பட்ட கோயில்கள் அது சம்மந்தப்பட்டது வரும். இங்கே குருவே அதிசாரமாக கடகத்துக்கு போய் உச்சம் பெறுவார். அப்போ கோயில் கோயில் சம்மந்தப்பட்ட நிர்வாக கமிட்டி இதில் முக்கிய முடிவுகள் எடுப்பாங்க. அதில் நீங்கள் இருக்க வேண்டி வரும். ஒரு சில டொனேஷன்ஸ் பண்ண வேண்டியது இருக்குது, இதெல்லாம் பண்ணணும். இப்போ சனியோட தாக்கம் இருக்கு இல்லையா, அதுக்கு பரிகாரம் நடை ஃபஸ்ட்டு வெறுங்காலம் நடக்கிறதே மிக சிறந்த பரிகாரம். அட்லீஸ்ட் காலை நேரத்தில் வாக்கிங் போகும்போதோ வெறுங்காலில் நடக்க ஆரம்பிங்க. ஏன்னா சனிங்கிறது காலை குறிக்கும். இப்போ தான் செருப்பு தொலையும். செருப்பு தொலைஞ்சால் விட்டுருங்க, போனால் போய் அதுக்கு தொலை சொல்லு. செருப்பு அடிக்கடி பிஞ்சிட்டு வரும், செருப்பு தொலைஞ்சிரும், சந்தோஷமாக விட்டுறணும். குறிப்பாக இதில் இன்னொரு விஷயம் என்ன நடக்குன்னா, இந்த காகத்துக்கு உணவு வைத்தல், இந்த மாதிரி உணவு உணவு தானங்கள் கொடுத்தது சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் இந்த பரிகாரங்கள். முருகர் சம்மந்தப்பட்ட கோயில்கள், கந்தசஷ்டி கவசம், சனீஸ்வரர் கோயிலுக்கு வழிபாடு பண்ணுறது, இதெல்லாம் தேவை. இதுதான். இப்போ பன்னெண்டில் இருக்கிறனால கால் கால் சம்மந்தப்பட்டது, கணுக்கால் வலி இதெல்லாம் கொஞ்சம் வரும். இதையும் கவனித்து மற்றதை மீண்டு வருவோம். ரைட். இப்போ சொத்து சம்மந்தப்பட்டு சொன்னேன். சொத்து இப்போ கவனிக்க வேண்டியது, புதுசாக பல புதிய வீடாக பழைய வீடாக நாம் கட்டலாமா, இப்போ கட்ட கட்டக்கூடிய அம்சம் இருக்கா, இதெல்லாம் லக்ன ரீதியாகவும் பார்த்துட்டு இருக்கோம். என்ன தலைவாசல் என்ன இதாக வரும், உங்களுக்கு இந்த வாசல் செட் ஆகுமா, உங்கள் பேரில் இல்லைன்னா மனைவி இல்லை மக்கள் வேறு பேரில் போடலாமா, இது பெண்ணாக இருந்தால் கணவன் பேரில் போடலாமா, லோன் வாங்கலாமா, இத்தனை விஷயத்தையும் பார்க்க வேண்டியிருக்கு. அதனால் மற்ற அம்சத்தையும் பார்க்கணும், அதையும் பார்த்துக்கோங்க. இப்போ வெளிநாடு சம்மந்தப்பட்ட சிந்தனைகள், பொதுவாக வெளிநாடு வெளியூர் சம்மந்தப்பட்ட சிந்தனைகள் வரும். அதற்கான முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டிய கால சூழ்நிலை, அதை பாருங்கள். எக்காரணத்தை கொண்டும் ஜாமீன் கையெழுத்து இப்போ அட்வைசபிள் கிடையாது. ஏழரை சனி காலகட்டத்தில் ஜாமீன் கிடையாது. ஏழரை சனிக்கு இன்னொரு மிக சிறந்த பரிகாரம் தான் படிக்கிறது. வயசு வித்தியாசம் பார்க்காதீங்க. புதுசாக ஒரு ஒரு கோர்ஸ் ஜாயின் பண்ணிடுங்க. ரீசெண்டாக ஒரு ஐடி சம்மந்தப்பட்ட கேட்டேன், சார் ஏதோ படிங்க என்ன, அவர் புதுசாக ஒரு ஏதோ ஏஐ சம்மந்தப்பட்ட ஒரு பேஸ் கோர்சஸ் வருது, அது ஆன்லைனில் போட்டு படிக்கிறேன்னார், படிங்கன்ட்டாச்சு. ஒரு வயதானவருக்கு சொன்னேன், அவர் ஜோசியனோட தூக்கிட்டு போக ஆரம்பிச்சிட்டார், ஜோசியம் படிக்கிறேன்னு. அப்போ ஏதோ ஒன்று சனி இதில் நம்ம கற்றுக்கணும், ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும்னு அர்த்தம். அதை பாருங்கள். ரைட். இப்போ சனீஸ்வரர் சம்மந்தப்பட்ட கோயில்கள் ஸ்தலங்கள் சென்று வருவது சிறப்பு. பரிகாரம் அப்புறம் ராசி எண்களாக ஒன்பது மூன்று ஒன்றாம் நம்பர் இதெல்லாம் பயன்படுத்தி பாருங்கள், ரொம்ப யோகத்தை கொடுக்கும். ரைட். வேறு கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.